Hello friends, welcome to Sanga's Kitchen. என்னோடய சேனலில் வந்து இப்போ நிறைய வியூஸ் போகிற வீடியோ, ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற வீடியோ வந்து இந்த மில்லட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் வந்து இட்லி தோசை மாவு அரைக்கலான்றதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுதான் இப்போ நிறைய வியூஸ் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிறுதானிய பொங்கலையும் முருங்கைக்கீரை சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிறுதானிய பொங்கலை ருசியாக செய்யறதுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து செவன் யூஸ்ஃபுல் டிப்ஸும் கொடுத்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி குதிரைவாலி அரிசி வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பொங்கல் செய்யும்போது குதிரைவாலி, சாமை, varagu எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ varagu வந்து வெயில் காலத்தில் யூஸ் பண்ணால் ரொம்ப ஹீட்டு, அதனால் நீங்கள் குதிரைவாலி வந்து வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி குதிரைவாலி எடுத்திருக்கேன், இல்லை சாமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். thinai வந்து நீங்கள் ஸ்வீட் ரெசிபீஸ்க்கு நல்லாயிருக்கும். thinai பாயாசம், thinai சக்கரை பொங்கல் அதெல்லாம் செய்யும்போது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பொங்கலுக்கெல்லாம் அது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது, ஏன்னா அது கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டோடு இருக்கும். ஸோ இந்த பொங்கல் செய்யறதுக்கு நீங்கள் குதிரைவாலி, சாமை, varagu இது மூணுத்தில் எது வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு வந்து அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக, அரை கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ அரிசியும் பருப்பையும் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிறுதானிய பொங்கல் செய்யறதுக்கு தண்ணி வந்து ஒரு கப்புக்கு மூன்று கப் தண்ணி சேர்க்கணும். டிப் நம்பர் ஒன் வந்து இதை ஊற வைக்கும்போது ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஊற வைக்கணும். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போய் சொத சொதன்னு இருக்கும், டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதுதான் டிப் நம்பர் ஒன். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு அடிகனமான சாஸ் பேனில் நல்லா திக்கான கடாயில் வந்து நீங்கள் சேர்த்து வேக வைக்கலாம். டிப் நம்பர் டூ என்னென்னா, இதெல்லாம் குக்கரில் வேக வச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. அது ஆற ஆற டேஸ்ட் வந்து மாறிட்டே வரும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தால் தான் இதோட ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி அடிகனமான ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அடிகனமான கடாய் எதாவது எடுத்துக்கலாம். டிப் நம்பர் த்ரீ வந்து ஃபஸ்ட்டு இந்த ஊற வச்ச தண்ணியை வந்து போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஃபஸ்ட்டே வந்து அரிசி தண்ணி எல்லாத்தையும் போட்டுறக்கூடாது. இந்த தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊற வச்ச சிறுதானியம் பருப்பு எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ டிப் நம்பர் ஃபோர் என்னென்னா, டேஸ்ட்டுக்காக சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கணும். அதில் ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் வந்து துருவின இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் செகண்ட் மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சிறுதானிய பொங்கல் செய்யும் போது நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்து செய்யணும். அப்போ தான் வந்து அந்த சிறுதானிய ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? அந்த ஃப்ளேவரெல்லாம் மஞ்சத்தூள் சேர்த்து செய்யும்போது பேலன்ஸ் பண்ணும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ வந்து இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் அப்பப்போ மூடியை திறந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா எல்லாம் பொங்கி வெளியே வரும். இப்போ இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ ஹோல்ஸ் இருக்குது. ஸோ இது பொங்கும்போது இந்த ஹோல்ஸ் வழியாக லைட்டாக வெளியே வரும். ஸோ அதை பார்த்துட்டு நான் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுப்பேன். நீங்கள் நார்மலாக மூடி வச்சு மூடுறீங்கன்னா அப்பப்போ திறந்து திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா குக்காக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் தாளித்து கொட்டினா தான் அந்த தாளிப்போட டேஸ்ட் எல்லாம் பொங்கலில் இறங்கி ஃபுல்லாக குக் ஆகும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் tip number five. Tip number six வந்து இது வந்து தாளிக்கிறதுல தான் பொங்கலோட ருசியே இருக்குது. எல்லா சிறுதானிய பொங்கலும் நெய் சேர்த்து தாளிக்கணும். நான் வந்து இப்போ நெய்யில் முந்திரியை வறுத்து தாளித்து கொட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு மிளகு வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் மிளகு சேர்க்கணும். மிளகு சேர்த்த உடனே அது கொஞ்சம் நேரத்தில் வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் கேஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு உடனே வந்து நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சீரகம் சேர்த்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீரகம் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். சீரகம் வந்து சீக்கிரம் தீஞ்சிடும். அதனால தான் நான் வந்து மிளகு சேர்த்ததுக்கப்புறம் கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை தாளித்து நம்ம வந்து இந்த பொங்கலில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தாளிக்கும் போது மிளகு வெடிச்சிருக்கணும், சீரகம் வந்து கருகாமல் இருக்கணும், கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து கரெக்டாக அந்த பதத்தில் கரெக்டாக தாளித்து பொங்கலில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த தாளிக்கிற டிப்ஸ் வந்து சிறுதானிய பொங்கல்னு இல்லை, நீங்கள் நார்மலாக செய்கிற வெண்பொங்கலுக்கும் இந்த டிப்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு இது வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. பொங்கல் நல்லா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிருக்கு. இப்போ கேஸ் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. திரும்ப தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து அந்த ஹீட்லேயே வந்து இது குக் ஆகிடும். டிப் நம்பர் செவன், நீங்கள் வந்து இந்த பொங்கல் குக் பண்ணி முடித்த உடனே சாப்பிட போகிறீங்கன்னா இதே பாத்திரத்தில் அப்படியே இருக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் இந்த பாத்திரத்தில் இருக்கலாம். அதுக்கு மேலே, அதாவது ஒன் ஹவர் கழித்து அப்படி சாப்பிட போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஹாட் பாக்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம குக் பண்ண கன்சிஸ்டன்சி அப்படியே இருக்கும்.
நான் சொன்ன இந்த செவன் டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த சிறுதானிய பொங்கல் செய்யும் போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து murungaikeerai chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கணும். முருங்கைக்கீரை வந்து ரெண்டு கைப்பிடி அளவு இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ முருங்கைக்கீரை வந்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து கீரையோட அளவோட கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ வதக்கின கீரையை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்திங்கன்னா தான் பொங்கலுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக அரைக்காமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சட்னி. ஸோ இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக செஞ்சு சாப்பிடுங்க. Protein, calcium, iron, amino acids, vitamin C, அதுக்கப்புறம் ஃபைபர், எல்லா சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்களும் இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.